வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே. வானம் அளந்ததனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன் மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்கலி நீங்க தமிழ் மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தர தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடே. வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழி வாழ்க தமிழ் மொழியே.
நாமளுமே மரத்தோடு தான் வளர்ந்தோம். மரங்களை வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தை நாம் என்றுமே மறக்காமல் இருக்கணும்.
எப்போது நாம் அழிக்கிறோமோ அப்பொழுது கிட்டத்தட்ட மனித இனம் அழிந்துவிடும்.
ஒட்டுமொத்தமாக அனைவரும் முன்னேறுவதற்கான ஒற்றுமையையும் கற்றுக் கொடுக்க வேண்டிய தேவை இன்று இருக்கின்றது.
நல்ல விஷயங்களை பார்க்கும் போதும், நல்ல விஷயங்களை கேட்கும் போதும், நல்ல விஷயங்களை பிறருக்கு கடத்தும் போதும் நம்மளோட தலையில் இருக்கிற நட்சத்திரங்கள் நிச்சயம் ஒளிவிடும்.
950லிருந்து 1975 வரைக்கும் இந்த சமூகம் கண்ட மாற்றங்கள் எல்லாமே நாடகத்தின் மூலமாகவும் சினிமா மூலமாகவும் தான் நமக்கு கிடைச்சது.
மிக மிக உயர்ந்த, மிக மிக உண்மையான உண்மையான ஆன்மீக நாடாக விளங்க வேண்டுமென்றால் நீங்கள் நம்புவதை நிறுத்தி சிந்திக்க தொடங்கி சிந்தித்ததை செயல்படுத்த தொடங்கினால் இந்தியா உலகத்தில் உன்னதமான உண்மையான ஆன்மீக நாடாக இருக்க முடியும்.